யோग्यता भली देवाहून आगळी अजा दुजास नाही मुळी स्थान जवळ साधूंच्या.
இந்த ஓவியின் பொருளாவது, மகான்களின் தகுதி கடவுளின் தகுதியை விட முற்றிலும் வேறானதும் உயர்வானதும் ஆகும். சாதுக்களின் அருகில், அதாவது சத்சங்கத்தில் எனது உனது என்ற வேறுபாடுகளுக்கு சிறிதேனும் இடமில்லை அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இங்கு கடவுளினுடைய அவதாரத்திற்கு இஷ்ட அனுக்கிரகம், துஷ்ட நிக்கிரகம் என்று, அதாவது நல்லோரை காத்து அல்லோரை அழிப்பது என்ற இரண்டு பரிமாணங்கள் உண்டு. ஆனால் மகான்களின் அவதாரத்தை பொறுத்தவரையில் அழிப்பது என்ற நோக்கமே கிடையாது. எனவே அது மிகவும் உயர்ந்தது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.